அனைவருக்கும் வணக்கம். இது அபூர்வா மல்டி ஸ்பெஷல் ஹெர்பல் கிளினிக் வழங்கும் உங்களுக்கான மருத்துவ விழிப்புணர்வு நேரமாகும். இந்த நிகழ்ச்சி விளம்பரத்திற்காக நடத்தப்படும் நிகழ்ச்சி அல்ல. மக்களிடையே மூலிகை மருத்துவத்தால் எவையெல்லாம் சாத்தியம் என்று உங்களுக்கு விளக்கிச் சொல்வதற்காக நடத்தப்படும் நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சியில் உங்களது உடல் மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தனித்தனியான விளக்கங்களை தொடர்ந்து கேட்டு நீங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழிவகைகளை தேடிக்கொள்ளுங்கள். இதுதான் எங்களுடைய நோக்கமாகும். இந்த நிகழ்ச்சியில் நம்ம முத முதல்ல பார்க்கக்கூடியது சர்க்கரை நோய். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரலும் பாதிக்கக்கூடிய ஒரு கொடிய நோய் சர்க்கரை நோய். எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஆனால் இன்னைக்கு இதை சமுதாய சீரழிவு நோய் அப்படின்னு சொல்லலாங்க. நாங்கள் இதுக்காக வேண்டி ஒரு பெயர் வைத்துள்ளோம். இந்த சமுதாய சீரழிவு நோய்ங்கிறது வந்துங்க சமுதாயத்தையே சீரழிக்கக்கூடிய ஒரு நோய். அப்படின்னா இப்போ இது என்ன சர்க்கரை வியாதினா தொத்து வியாதிங்களா? அப்படிலாம் இல்லைங்க. வேற என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு இந்த சர்க்கரை நோய் ஏற்படுகிறது என்றால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள், அவரிடம் வேலை செய்பவர்கள், அவருக்கு கீழ் பணிபுரிபவர்கள் அனைவரும் பாதிக்கப்படுகின்றனர். என்ன காரணத்தினால பார்த்தீங்கன்னா டென்ஷன். எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இந்த சர்க்கரை நோய்ங்கிறது வந்துங்க வெறும் உணவு கட்டுப்பாடு அந்த மாதிரி இருந்தோம், வாக்கிங் போனோம், sugar கண்ட்ரோலுக்கு வந்துடுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோங்க. ஆனால் அது மட்டும் இல்லைங்க, அது 17% மட்டுமே. மீதி 60% மன உளைச்சல், டென்ஷன், மன அழுத்தம், இதுதான் வரும். ஏன்? ஏன்னா அந்த சர்க்கரை நோய்ங்கிறது மொத்தம் 4448 வியாதிகள் இருக்குதுங்க. அதில் ஒரு சில பிரிவுகளில் வருது. அப்போது அந்த 4448 வியாதிகள்னு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இன்றைக்கி நேற்று இல்லைங்க, 2700 வருஷத்துக்கு முன்னாலே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ அந்த சர்க்கரை நோய்க்கு தீர்வும் பலதரப்பட்ட தீர்வனை சொல்லி வைத்து விட்டு வருவார்கள் சென்றுள்ளார் சித்தர்கள். இதுதான் நம் பாரம்பரிய மருத்துவத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பம்சமாகும். நினச்சிட்டு இருக்கிறோம் சர்க்கரை நோய்னா ரெண்டே வகை தான், insulin dependent diabetes mellitus, non insulin dependent diabetes mellitus. இப்படி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடி மேல் அடி வச்சு அம்மி நகருங்கிற மாதிரி நம்மளுக்கு தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டு விட்டன. அதுதான் முக்கிய காரணம். இந்த சர்க்கரை நோய் புதுசாக வந்ததான்னு கேட்டால் இல்லைங்க, இதெல்லாம் பல நெடுங்காலத்துக்கு முன்னாலே இருந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ராமாயண காலத்திலேயே இந்த நோய் இருந்திருக்குதுங்க. நான் தனிப்பட்ட கேரக்டரை சொல்ல விரும்பலை.
இப்போ அந்த காலத்திலேயே இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நோயை பற்றியெல்லாம் நம் புராணங்கள், இதிகாசங்கள், மத சார்புள்ள நோய்கள், அது எந்த மதம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, எல்லாமே சயின்டிஃபிக்காக சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம எடுத்துக்கொள்வதில் தான் வித்தியாசம். அதுபோல் இந்த சர்க்கரை நோய்ங்கிறது பார்த்திங்கன்னா மொத்தம் வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று பெரும் பிரிவுகளையும் நாம் மொத்தம் 24 உட்பிரிவுகளாக பிரித்துள்ளோம். இங்கே தான் இன்னைக்கு மக்களின் வாழ்க்கை நடைமுறை பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப நாங்கள் டிவைட் செய்துள்ளோம். சும்மா ஏனோ தானோலாம் செய்யறதில்லைங்க. இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. இப்படி இருக்கும், இப்படி இருந்தால் இதுதான் நடக்கும். அப்போது சர்க்கரை நோயினா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது தெரியாமல் நம்ம பாட்டுக்கு நான் டயட்டில் இருக்கிறேங்க. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக கோதுமை விளையக்கூடிய ஒரு மாநிலம், கோதுமை உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாநிலம். அங்கே தான் நிறைய பேர்த்துக்கு சர்க்கரை கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குது. இது புரியாமல் நம் மீது திணிக்கப்பட்ட காரணங்களை நாம் நம்பிக்கொண்டு, உண்மையிலே சயின்டிஃபிக்குங்கிறது நம்ம பாரம்பரிய மருத்துவம் மட்டும்தாங்க. என்ன அதை யாரையும் எடுத்து விளக்கி சொல்வதற்கு இல்லாததால் நீங்கள் அதை பற்றி தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். சயின்டிஃபிக்கே இதுதாங்க, நம்ம மருத்துவம் தாங்க, நமக்கு ஏற்ற மருத்துவம்ங்க. ப்ரொஃபைலாக்டிக் மெடிக்கேஷன் சொல்கிறது, வருமுன் காப்போம். அப்போ அந்த பிரச்சனையும் நம்ம சரி பண்ணணும். அப்போ அது எல்லாத்தையும் தடுத்து சர்க்கரையும் கண்ட்ரோலில் கொண்டு வந்து வேறு சைடு எஃபெக்ட்டும் இல்லைன்னு உறுதி செஞ்சுக்கிட்டு இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ பீரியாடிக்கலாக செக் பண்ணி பார்க்கணும். அந்த பீரியாடிக்கலாக செக் பண்ணி பார்த்தோம்னா தான் நமக்கு இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு தெரியும். எனக்கு தெரியுங்க, நான் sugar, என் sugar பற்றி எனக்கு தெரியாதுங்களா அப்படிங்கிறவங்க நிறைய பேருங்க. நீங்கள் உங்களை ஏமாற்றிக் கொள்ளுகிறீர்கள், வேற யாரும் இல்லை, நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளுகிறீர்கள். இது ரொம்ப முக்கியம். அப்போ அதுபோல் இல்லாமல் நீங்கள் தெளிவாக அபூர்வ மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனை குறிப்பிட்ட கால இடைவெளியில் இரத்தம் மற்றும் சிறுநீர் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இது மட்டும் போதுங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா, சில உணவுகள் நாம் சாப்பிடும் மருந்துகளை பயனற்றதாக்கிவிடும். அப்போ அந்த உணவுப் பொருள்களை நாம் சேர்த்து கொள்வது தவிர்த்தல் நல்லது. வந்துட்டீங்க சார், பத்தியத்துக்கு வந்துட்டீங்களா, இதை திங்காத அதை திங்காதனா மனுஷன் எதை சாப்பிட்றது? அபூர்வால் அப்படிலாம் இல்லைங்க. உணவு கட்டுப்பாடே தேவையில்லைங்க. அதுக்கு பதிலாக இரண்டு வகையை மட்டும் ஒதுக்க சொல்கிறோம். என்ன? அகத்திக்கீரையும் பாகக்காயையும் ஒதுக்க சொல்லிடுறோம். ஏன்னா இந்த மருந்துகளை எல்லாத்தையும் முறித்து வெளியேற்றிடும். அது நல்லது எது கெட்டது எதுன்னு அதுக்கு தெரியாது. உள்ள எக்ஸ்டர்னல் பார்ட்டிகள் எது உடம்புக்குள்ளே போச்சுனாலும் எல்லாத்தையும் முறித்து வெளியேற்றிடும். அப்போ மருந்து சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் அது ரெண்டு மட்டும் வேண்டாம்.
அப்போ உணவு கட்டுப்பாடு எதுவுமே தேவையில்லைங்களா? தேவையில்லைங்க. அப்போ விரும்பியதை சாப்பிட்லாமா? சாப்பிட்லாம். அரிசி சார்ந்த உணவு சாப்பிட்லாமா? 3 வேளையும் நமது இந்திய நாட்டிற்கு எல்லோருக்கும் ஏற்ற பாதிப்பில்லாத ஒரு உணவு அரிசி சார்ந்த உணவு தாங்க. இதில் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்துருச்சுங்க. அரிசியில் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், ஆர்கானிக் ரைஸ் அப்படி இப்படிலாம் வருதுங்க. இதில் நல்லது செய்கிறத விட கெட்டது செய்கிறவங்க தான் நிறைய பேர் வந்து உள்ளே வந்துட்டாங்க. எல்லாம் வியாபார உலகமாகிவிட்டது. நீங்கள் விழிப்புடன் இருங்கள்.